Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் 10 மற்றும் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வர மே 16ஆம் தேதி நாளை மறுநாள் வெளியாக இருக்குது. ஸோ 10த்துக்கு என்ன டைமிங்கில் ரிசல்ட் ரிலீஸ் பண்ணுறாங்க, 11த்துக்கு என்ன டைமிங்கில் ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அஃபிஷியலாக சர்க்குலரை தமிழ்நாடு தேர்வுகள் துறை இயக்கம் டிஜி என்று அழைக்கப்படக்கூடிய டைரக்டரேட் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. So first of all result வந்து பொறுத்த வரைக்கும் மே 19ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. ப்ராசஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர்கிட்ட வந்து ரிக்வஸ்ட் பண்ணாங்க. ஸோ அதன் அடிப்படையில் ரெண்டு டேட் வந்து செலக்ட் பண்ணாங்க. ஒன்று மே 15, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மே 16. தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் முதலமைச்சர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு தேதிகளை கொடுத்தாங்க. அதில் மே 16ஆம் தேதி தேர்வு முடிவுகள் வெள்ளிக்கிழமை நல்ல நாள் தேர்வு முடிவை வெளியிடுங்க அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் பரிந்துரை கொடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் அஃபிஷியலாக ப்ரெஸ் ரிலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எஸ், இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஃபிஷியல் ப்ரொசீடிங். அரசு தேர்வுகள் துறை இயக்கம் சென்னை 6 10ஆம் வகுப்பு எஸ்எஸ்எல்சி மேல்நிலை முதலாம் ஆண்டு +1 பொது தேர்வு முடிவுகள் மார்ச் ஏப்ரல் 2025 தேர்வு முடிவுகள் வெளியிடுதல் செய்தி குறிப்பு. மார்ச் ஏப்ரல் 2025இல் நடைபெற்ற 2024-25இல் நடைபெற்ற 10ஆம் வகுப்பு எஸ்எஸ்எல்சி மேல்நிலை முதலாம் ஆண்டு +1 பொதுத் தேர்வு முடிவுகள் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களால் 16/5/2025 வெள்ளிக்கிழமையன்று அரசு தேர்வுகள் துறை இயக்கம் பேராசிரியர் அன்பழகன் கல்வி வளாகத்தில் காலை 9 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு முடிவுகள் வெளியாக உள்ளது. ஸோ நம்ம சொன்ன மாதிரி 16ஆம் தேதி ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வரும்னு சொல்லி நிறைய ஆர்டிகல்ஸ்லாம் அப்டேட் கொடுத்தாங்க. அந்த ஆர்டிகல்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி உங்களுக்கு நிறைய வீடியோ போட்டிருப்பேன். ஸோ நம்ம சொன்ன மாதிரியே ரிசல்ட் வந்துருச்சு. நிறைய பேர் 19ஆம் தேதி தான் வரப்போகுதுன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணாங்க. ஸோ எனக்கு என்னென்ன அப்டேட் கிடைக்குதோ 10th 11th result ரிலேட்டாக அதன்படி நான் உங்களுக்கான கைட் பண்ணேன். மாணவர்கள் தங்கள் தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளும் இணையதள முகவரி நேரம் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் மே 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு. ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் www.tnresult.nic.in or digital லாக்கரில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேல்நிலை முதலாம் ஆண்டு மாணவர்கள் +1 பொறுத்த வரைக்கும் 16/5/2025 வெள்ளிக்கிழமை 2 மணிக்கு தேர்வு முடிவுகள் வெளியாகுது. www.tnresult.nic.in வந்து தெரிஞ்சுக்கலாம். இதில் ரிசல்ட் வந்து 9 மணிக்கே ரிலீஸ் ஆகும்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டவுட் தான். 15 நிமிஷம் அப்படிலாம் அரை மணி நேரம் ஆகும். அதனால் 2:15 இந்த டேட்டில் தான், இந்த டைமிங்கில் தான் ரிசல்ட் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்டேட் கிடச்சிட்டு சொல்கிறேன். ஸோ தேர்வர்கள் மேற்கொண்ட இணையதளங்களில் தங்களுடைய பதிவெண் மற்றும் பிறந்த தேதி ஆகியவற்றை உள்ளீடு செய்து தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம். பள்ளி மாணவர்கள் தாங்கள் பயின்ற பள்ளிகள் தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம். மேலும் பள்ளி மாணவர்கள் அவர்கள் பயின்ற பள்ளிகள் சமர்ப்பித்த டிக்ளரேஷன் ஃபார்ம் உறுதிநிலை படிவத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள கைபேசி எண்ணிற்கும் தனித்தேர்வர்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது வழங்கிய கைபேசி எண்ணிற்கும் குறுஞ்செய்தி எஸ்எம்எஸ் மூலமாக தேர்வு முடிவுகள் வெளியாகும். ஓகே, அப்போ 10த்துக்கான ரிசல்ட்டு மார்னிங் 9 o'clock maybe வந்து 9:15 ஆகலாம். 11த்துக்கு வந்து பார்த்தோன்னா ஆஃப்டர்நூன் செஷன் 2 மணிக்கு மேபி வந்து 2:15 வந்து பார்த்தோன்னா ஆகலாம். ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தடுத்த அப்டேட் ஒன் பை ஒன் வந்துட்டே இருக்கும். Thank you.